ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் மகள மனமார்ந்த இனிய காலை வணக்கம். டிசம்பர் 2 செவ்வாய்க்கிழமை துறவிகளில் அரசன் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். துறவிகளுக்கு அவசியம் இருக்க வேண்டிய இரு பண்புகள் பணிவும் அன்பும். பணிவு என் பண்பு எல்லோரிடத்திலும் இருக்க வேண்டும் என்றாலும் துறவிகளுக்கே அது தலையாய பண்பாகும். துறவிகள் மற்றவர்கள் தன்னை வணங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடாது. மற்றவர்கள் தன்னை வணங்குவதற்கு முன் தான் அவர்களுக்கு நமஸ்காரம் செய்து விடுவார்கள். உலகில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் ஏதோ ஒரு விதத்தில் தன்னை விட உயர்ந்ததாகவும் தான் எல்லாற்றை விட தாழ்ந்திருப்பதாகவும் கருத்தில் கொண்டு அதையே தன் உயிர் மூச்சாக கடைபிடித்து வருபவன் துறவி. பகவான் ரமண மகரிஷி உள்ளது 40 அனுபந்தம் பாடலில் கற்றும் பணிவு வராதவர்களை விட கல்லாதவர்களே உயர்ந்தவர்கள் என்று பணிவின் சிறப்பை போற்றுகிறார். கற்றும் பணிவு வராதவர்கள் பல நோய்களால் பாதிக்கப்படுகிறார்கள் என்று கூறுகிறார். கற்றும் அடங்காரிற் கல்லாதாரே உய்ந்தார், பற்று மத பேயின் பால் உய்ந்தார், கற்று பல சிந்தைவாய் நோயுய்ந்தார், சீர்தேடி யோடல் உய்ந்தார், உய்ந்ததொன்று அன்றென்று உணர். கற்றும் பணிவு வராதவர்கள் பற்றுகளை உண்டாக்கும் மதம் எனும் நோயில் வீழ்ந்தார், செல்வம் தேடி ஓடுதல் சிந்தித்து சிந்தித்து மாயும் நோய்பால் வீழ்ந்தார், அவரை பீடித்த நோய்கள் ஒன்றல்ல என்று உணர்வாயாக. பகவான் ரமணர் தன்னை காண வரும் பக்தர்கள் தன்னை வணங்கும் முன் அவர்கள் வாயிலில் நுழையும் போதே அவர்களுக்கு தான் நமஸ்காரம் பண்ணிவிடுவதாக கூறுவார். இதுவே பகவான் ரமணர் காஷாயம் தரிக்காத துறவிகளுக்கெல்லாம் அரசன் என்பதை காட்டுகிறது. துறவிகள் தங்கள் அகங்காரம் அடங்கி பணிவு ஏற்படவே பிட்சையேற்று வாழ்கின்றனர். தங்களை விட பிட்சையிடும் அடுத்தவர் உயர்ந்தவர் என்ற மனப்பக்குவத்தை அது உண்டாக்கும். அதுவும் தான் இருக்கும் இடத்தை விட்டு அகலாமல் தன் உடல் பராமரிப்பையும் பொருட்படுத்தாமல் தான் இருக்கும் இடத்திற்கு வந்து தானாக யாராவது பிட்சையிட்டால் அவர்களுடைய கர்மம் கழிய தான் ஏற்று வாழும் அந்த ஒரு அரசனுக்கு உண்டான உறுதியான உள்ளம் உள்ள அவனே துறவிகளின் அரசன். பகவான் ரமணர் ஒரு ராஜ துறவி. பகவான் புறப்பற்று அகப்பற்று இரண்டும் மற்ற முழுமையான துறவி. பகவான் அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்திற்கு முதன் முதலாக வந்தபோது தன் புற அடையாளங்களான பூநூல் ஆடையாகவற்றை நீக்கி சிகைமழித்து கோவணம் தரித்து பாதி துறவியாகி பாதாள லிங்கம் இருக்கும் இடத்தில் நிட்டையில் ஆழ்ந்தார். அன்ன ஆகாரமின்றி தியானித்து துறவிகள் துறக்க வேண்டிய அகப்பற்றான யான் எனது என்ற பற்றுகளையும் துறந்து முழு துறவியானார் பகவான்.
எந்த அடையாளமுமின்றி அருணாச்சலேஸ்வரருடன் முழுமையாக ஐக்கியமாக்கிவிட்டார். இதுவே முழுமையான துறவியின் இலக்கணம். புற அடையாளங்களை மாற்றிக்கொள்வதால் மட்டும் ஒருவர் துறவியாகிவிட முடியாது. பகவான் வலியுறுத்துவது மனதில் எந்த அடையாளமும் இன்றி நிர்மலமாக பரிணமிக்க பணிக்கிறார். ஐயன் திருவள்ளுவர் அத்தகைய துறவி வானோர்க்கும் மேலான உலகம் செல்வான் என்று போற்றுகிறார். யான் எனதென்னும் செற்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். ஒரு உண்மை துறவி உலகில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் கீழாக தன்னை தாழ்த்து கொண்டு உலகியலில் அறவே பற்றற்ற அந்த பரம்பொருளோடு இரண்டரக் கலந்து உலக உணர்வு கிஞ்சித்தும் இல்லாத அந்த துறவி துறவிகளின் அரசன். இதையே வள்ளுவர் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. பற்றற்றான் பரமன், அவன் திருவுருள்களை பற்ற பற்ற நம் பற்றுகள் அகலும். மூன்றடி நிலம் கேட்டு வந்த வாமனனை பாதம் போன்று விரிந்து கொண்டே செல்லும். நம் பற்றும் முழுமையாக அகன்று பரமபதமடைவோம். துறவிகளின் அடிப்படை இயல்பு அன்பு, பேரன்பு. ஒருவருடைய பற்று அகல அன்பு உள்ளத்தில் ஊற்றெடுக்கும். அன்பெனும் பிடியினுள் அகப்படும் மலை அண்ணாமலை. அன்புக்கு உண்டோ அடைக்கும் தாழ் என்று கூறுவார்கள். தான் எனும் தன் போலியான சித்தம் கழல அந்த சிற்றம்பலத்தில் நடராஜர் நடம் புரிவார். வள்ளல் பெருமான் ஒரு துறவிகளில் அரசன் என்றால் மிக இல்லை. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து உருகியவர் வள்ளல் பெருமான். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.